உலகத்தில் எத்தனையோ விளையாட்டு போட்டிகள் இருக்குது அதில் சில விளையாட்டுக்கள் நீண்ட வரலாறு மற்றும் பாரம்பரியம் கொண்ட விளையாட்டுகளாக இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு விளையாட்டு பந்தயத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம் அது என்னென்னா நீல் படகு பந்தயம் அதாவது ஆங்கிலத்தில் லாங் போட் ரேஸ் பத்தாம் நூற்றாண்டிலேயே இந்த படகுகளை வச்சு பந்தயங்கள் நடத்துனதற்கான குறிப்புகள் இருக்குது ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழில் சைமனுங்கிற பிரெஞ்சு அரச தூதர் சியாமுக்கு வந்துட்டு போனார் இவர் அங்க மக்களோட வாழ்க்கை முறை கட்டிடங்களின் கட்டமைப்பு கலை மற்றும் கலாச்சாரம்னு எல்லாத்தை பற்றியும் குறிப்பெடுத்து தெளிவான வரைபடங்களோட ஒரு புத்தகமாக வெளியிட்டார் இந்த புத்தகத்துல தாய்லாந்தில் உள்ள நீல் படகு அதோடய கட்டமைப்புன்னு தெளிவான வரைபடங்களோட விளக்கங்களோடு வெளியிட்டார் இது தவிர தாய்லாந்தில் நீல் படகு பந்தயங்கள் லோய்க்ரத்தாங் பண்டிகையின் போதும் கிங்ஸ் கப் லாங் போட் ரேஸ்னு அழைக்கப்படுற பந்தயம் ஆண்டுதோறும் பல இடங்களில் நடத்தப்படுது மேலும் அக்டோபர் மாதத்தில் ஃபயர்போட் ஃபெஸ்டிவல்னு அழைக்கப்படுற படகு திருவிழா தாய்லாந்தோட வடமேற்கு மாகாணமான நொக்கம்பணம்லையும் லாவோஸ் நாட்லேயும் விமர்சையாக கொண்டாடப்படுது இந்த நிகழ்வின் போது இரவுல விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட படகுகள் மைக்காங் நதியில் பவனி வர்ற காட்சியே தனி அழகுதான் இந்த பண்டிகையின் போது லாவோஸ் நாட்டில் லொப்ரபாங்கிற கிராமத்தில் இருக்கிற மக்கள் வீட்டுக்கு ஒரு பெரிய படகை செஞ்சு அதை விளக்குகளால் அலங்கரித்து மைக்காங் ஆத்தில் விடுவாங்க இந்த ஆத்தோட இன்னொரு கரையில் தாய்லாந்து நகரமான நொக்கம் பணத்தில் இருந்தும் இதை கண்டு ரசிக்கலாம் பத்து நாளைக்கு கொண்டாடப்படுற இந்த பண்டிகையோட ஒரு பகுதியாக படகு பந்தயமும் நடைபெறுது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க